அனைவருக்கும் வணக்கம். I'm Vasuki. நம்ம வந்து REASONING revise பண்ணிட்டு இருக்கிறதுல நம்ம வந்து வீடியோ 13 வந்துட்டோம். டெய்லி ரிவைஸ் பண்ணுங்கள். இதில் வந்து மல்டிபிள் இது பார்க்க போகிறோம். இத்தனை இதை ரிலேட்டட் பார்த்தோம். இது வந்து ரிலேட்டட் தான், பட் ஒரு Sum ரெண்டு Sum மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சம்மில் போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா choose the best alternative of square டைமண்ட்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சர்க்கிளுக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. மிக சரியான ஒன்றை தேர்ந்தெடுத்து பொறுத்துக. சதுரம் வந்து வைரம்னு கொடுத்துட்டாங்க. இப்போ சதுரம் இருக்கும். அந்த சதுர ஷேப்புக்குள்ளே நம்ம வைரம் ஷேப் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரியும் வைரம் இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். வைரம் ஷேப் எடுத்துக்கலாம், ஏன்னா இதுக்குள்ளே நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வட்டம் அப்படின்றப்போ நம்ம வட்டத்துலேருந்து என்ன ஷேப் எடுக்க முடியும்? கீழே பார்த்தீங்கன்னா மென்மைன்றாங்க, சுற்றுன்றாங்க, பந்துன்றாங்க. பந்து முழு வட்டமாக இருக்கும். நம்ம அதுலேருந்து என்ன எடுக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஒரு நீள் வட்டம், நம்ம வட்டத்துக்குள்ளேருந்து ஒரு நீள் வட்டம் எடுக்கலாம். பந்துன்றது மொத்தமாக இங்கே வந்து அதோட உருவத்தை சொல்லலை. இப்போ சதுரம்னா அதுக்கான உருவத்தை ரிலேட்டடாக சொல்லியிருப்பாங்க. இது அதிலிருந்து வர்ற ஒரு பகுதியை தான் சொல்கிறாங்க. அப்போ வட்டத்துக்குள்ளேருந்து வர்ற ஒரு பகுதி என்னவாக இருக்கும்? நீள்வட்டம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. இது வந்து உடனே இது எப்படி கன்ஃபியூஸ்டாக இருக்குன்னு உங்களுக்கு தோணும். பட் இதே மாதிரி சம்ஸ் ரிலேட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா தான் வரும். இந்த வீடியோவில் இந்த Sum பார்க்கலாம். போக போக இது ரிலேட்டடாக சம்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து நம்பர்ஸ் இப்போது A26, B25, C24, D23 அப்படின்னு சொல்லிட்டு என்ன இசட் வந்து 1 ரிவர்ஸில் எழுதியிருக்காங்க. ஏன்னா நாம் எழுதும்பொழுது 2 என்ற இலக்கத்தின் அருகே வரும் ஆங்கில எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எத்தனைன்னு போட்டு பார்த்துட்டு ஆன்சர் கமெண்டில் சொல்லுங்கள், எழுதுங்க. இப்போ ஏக்கு வந்து 26னா 20 வரைக்கும் வரும். 26, 25, 24, 23, 21, 20, அப்புறம் 12, அப்புறம் 2, இப்படி பார்த்தீங்கன்னா 9 தான் வர்ற மாதிரி இருக்கும். அவங்க வந்து அருகில் அருகேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒய்க்கு 2 வந்துச்சுன்னா அது பக்கத்தில் இசட் 2 இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் 1 இந்த மாதிரி எழுதி பாருங்கள். A26, B25 இந்த மாதிரி 2க்கு அருகிலே வரும் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. கரெக்டாக எத்தனை வரும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். If multiplication means divide, minus means multiplication, divide means addition and addition means subtraction. What is the value of 3 minus 15 divide 19 into 8 plus 6 அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் என்ன சிம்பிளுக்கு என்ன எடுத்துக்கணும்னு. ஆல்ரெடி இது வந்து போன வீடியோவில் பார்த்தோம். அதே மாதிரி எடுத்து ஆன்சர் என்னன்னு சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிள் கொடுத்துட்டு ப்ளஸ் மேலே ஒரு ரவுண்ட் சிம்பிள் கொடுத்துட்டு என்ற செயலியானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு என வரையறுக்கப்பட்டு 4 × 3 அந்த சிம்பிள்ஸ் இதுக்கு என்னன்னு நம்ம வேல்யூ கண்டுபிடிக்கணும். பி கொடுத்துட்டு 50 என கொடுக்கப்பட்டால் பியின் மதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான பியின் மதிப்பு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ஈக்குவேஷன் இதுதான் மெயின். இந்த ஈக்குவேஷனை வச்சு இதுக்கு ரெண்டுக்கும் ஒரு வேல்யூ எடுத்துக்க போகிறோம். x3 ஒய்க்கு பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ எடுத்துகிட்டு நம்ம வந்து கன்டினியூஸாக கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது என்ன வரும், எந்த ஈக்குவேஷன் போட்டால் ஈக்குவல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சால்வ் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு சால்வ் பண்ணலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் அடுத்த வீடியோவில் நான் சால்வ் பண்ணி சொல்கிறேன். இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் மண்டேலேருந்து இந்த வீக் இது முடிஞ்சிரும். நெக்ஸ்ட் வீக்கு நான் கமெண்டில் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த இதை வந்து சால்வ் பண்ணுறேன். இல்லைனா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆன்சர் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். Next A into B equal to AB by A plus B எனில் 3 into of 3 into -1 மதிப்பு காண்கன்றிருக்காங்க. ஏக்கு வந்து வேல்யூ 3யும் பிக்கு வந்து வேல்யூ -1ம் எடுத்துக்கிட்டு, ஏன்னா இந்த இதுக்காக தான் இதை எடுத்திருக்காங்க. அப்போது இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணி பார்த்து ஆன்சர் என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சு. 5 Sums பார்த்துட்டோம். டெய்லி ரிவைஸ் பண்ணுங்கள். இது வந்து சுருக்கு அந்த மெத்தடில் வரும். ஒன்று மட்டும் கோடிங் டிகோடிங்கில் வரும். இதே மாதிரி டெய்லி சால்வ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நியூ டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். And thanks to all.